Hi friends, welcome to நம்ம ஊர் சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். மேலே உள்ள காம்பையும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு கீழே இருந்து நாலாக கட் பண்ணுறேன் நான் கத்திரிக்காயை. இந்த மாதிரி பண்ணும்போது கத்திரிக்காயில் இன்னும் மசாலா இறங்கி கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நிறைய பேர் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா எல்லாம் பிடிச்சி கத்திரிக்காய் சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த டைமில் பூச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணியிருக்க கத்திரிக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்னடா எல்லோரும் பண்ணுற ப்ராசஸ் தானே, இவங்க இதெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பிளேட் சாப்பாடுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சாப்பாடு போட்டு சாப்பிடுவீங்க. ஏன்னா என் பசங்க ஒரு கரண்டி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு கரண்டி சாப்பாடு சாப்பிடுவாங்க இது செஞ்சால். என் பாப்பாவுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த சாப்பாடு செஞ்சு கொடுத்தா ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சின்ன பாப்பா. அதனால தான் சரி நீங்களும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுன்றனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நம்ம ஆயிலில் ஸ்லோவில் வச்சு ஃப்ரை பண்ணியாச்சு. இந்தளவு ஃப்ரை ஆனால் போதும். ஒன் சைடு வெந்த உடனே கொஞ்சம் லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு எல்லா சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு சின்ன பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால தான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது எல்லாமே ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடலாம். பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். ஃபுல்லாக வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நான் யூஸ் பண்ணுற மசாலாவில் மிளகாத்தூள் அதிகமாக இருக்கும், அதனால நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அது என்ன மசாலான்னு வீடியோவில் பின்னாடி பாருங்கள். இப்போ ரெண்டு தக்காளியை நீள நீளமாக நறுக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர வதக்கி விடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர்ஸ். கல் உப்பு கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா நமக்கு தக்காளி இன்னும் நல்லா மசஞ்சு வந்துடும். நான் அதனால் அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கிட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பார்க்கலாம். நான் ஆச்சி சாம்பார் மசாலாவும் ஆச்சி குழம்பு மசாலாவும் எடுத்திருக்கேன். ஆச்சி சாம்பார் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆச்சி குழம்புத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாம்பார் மசாலாவை இப்படியும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மசாலா தான் இதில் ப்ளஸ்ஸு. நம்ம ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில். பாருங்கள், நான் ஸ்லோலேயே வச்சேன். மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு புளி ரெண்டு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளியை நீங்கள் நல்லா புளிப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த புளி ஓகே. இல்லை நாங்கள் புளிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோன்னா நீங்கள் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகாத்தூள் எல்லாமே பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து இது கூடவே ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி விட்டு நல்லா கிளறி விடலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஸ்லோலே வச்சுருங்க. நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் திக்காக வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வர மாதிரி வெயிட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக நல்லா ஒரு கிரேவி மாதிரி வந்துடுச்சு நமக்கு. கத்திரிக்காய் பார்த்திங்களா எந்த அளவு வெந்து மசாலாலாம் ஆட் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து செஞ்சாச்சு. இந்த கத்திரிக்காய் குழம்பும் வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். ஒரு தட்டு சாப்பாட்டை விட ஒரு கரண்டி எக்ஸ்ட்ராவே நம்ம சாப்பிட்லாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.